வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 352வது பாடலை கேட்போமே. நெடுநீர் ஆம்பல் அடைப்புறத்தன்ன கொடுமென் சிறைய கூர்உகிர்ப் பறவை அகல் இலை பலவின் சாரல் முன்னி பகல் உறை முதுமரம் புலம்பப் போகும் சிறுபுன் மாலை உண்மை அறிவேன் தோழி அவர் காணா ஊங்கே. பாடியவர் கடியலூர் உருத்திரம் கண்ணனார். பிரிவிடை தோழிக்குக் கிழத்தி மெலிந்து கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: நெடுநீர் ஆழம் நிறை நீர், அடை இலை, புறம் இலையின் பின்பகுதி, கொடுமென்சிறை வளைந்த சிறகு, பறவை வௌவால், சாரல் மலைப்பக்கம், முன்னி நினைத்து, சிறுபுன் மாலை சிறிய கூட்டல் புன்மை கூட்டல் மாலை துன்பம் நிறை மாலை துன்பம் தரு மாலை. பொருள்: பகல் நேரத்தில் முது மரத்தில் தொங்கிய பழம் தின்னி வௌவால் மாலை நேரத்தில் பலாப்பழத்தின் பலாச்சுளையை விரும்பி மலைப்பக்கம் பறந்ததைச் சொல்லும் பாடல். அந்த மாலை பொழுது தலைவிக்கு எப்படி இருந்தது என்பதை தலைவி தோழிக்கு உரைப்பதாக காட்டுகிறது துறைச்சூழல். பாடலின் பொருளை அடைச்சொற்கள் வழி அறிவோம். தலைவனுடன் இருக்கும் வரை மாலைக்காலம் என்னும் ஒன்று பற்றி அறியாத உணராத தலைவி. தலைவன் பிரிந்த பிறகு தலைவனை காணாத பொழுது துன்பம் நிறைந்த மாலையாக உணர்ந்ததாகச் சொல்லுகிறாள். 6 அடிப்பாடல், 5 அடிகள் உடைய அடைப்பாடல். 5ஆம் அடியில் மாலை என்பதை அடைகளுக்கான தலைப்புச் சொல்லாக கொண்டால் மாலை துன்பம் தரு மாலை, சிறிய துன்பம் மிக்க மாலை, சிறுபுன் மாலை. அந்த நேரத்தில் என்ன நிகழ்கிறது எனில், பகல் நேரத்தில் தான் தொங்கிக் கொண்டிருந்த முதுமரம், பழமையான மரம், தனிமை உறும்படி பறந்து போகின்ற பறவை. பகல் உறை முதுமரம் புலம்பப் போகும். எங்கு போகின்றது என்றால், அகன்ற இலைகள் நிறைந்த பலாமரங்கள் நிற்கும் மலைப்பக்கத்தை நோக்கி தன் இரையை தேடி பறக்கின்ற வௌவால். அகல் இலை பலவின் சாரல் முன்னி செல்லுகின்ற பறவை. அது எப்படிப்பட்ட பறவை? வளைந்த சிறகையும் கூர்மையான நகங்களையும் உடைய பறவை. கொடு மென் சிறைய கூர் உகிர் பறவை. அதன் சிறகு எத்தன்மைத்து என்றால், ஆழமான நீரில் உள்ள ஆம்பல் இலையின் பின்புறத்தைப் போல, பின்பக்கத்தைப் போல அமைப்பை உடைய சிறகுகள் பெற்ற பறவை. அப்பறவை இரை தேடிச் செல்லும் பொழுதில் துன்பம் தரும் மாலை உள்ளதை தலைவனை காணாத தலைவி, தலைவனை பிரிந்து இருக்கின்ற தலைவி இப்பொழுது உணர்ந்தேன் என்கிறாள்.
ஆம்பல் இலைக்கு பின்புறம் உள்ள இலை நரம்புகள் வௌவாலின் இறகுகளுக்கு உவமையாக காட்டும் பாடலை மீண்டும் கேட்போமா? நெடுநீர் ஆம்பல் அடைப்புறத்தன்ன கொடுமண் சிறைய கூர்உகிர்ப் பறவை அகல் இலைப் பலவின் சாரல் முன்னி பகல் உறை முதுமரம் புலம்பப் போகும் சிறுபுன்மாலை உண்மை அறிவேன் தோழி அவர் காணா ஊங்கே. இப்பாடலுள் பறக்கும் பாலூட்டி விலங்கான வௌவால் பெயர் வெளிப்படையாக இல்லை. ஆனால் புலவன் காட்டும் உவமை வௌவால் என்பதை காட்டிக் கொடுக்கிறது. அத்துணை பொருத்தமான உள்ளம் கவர் உவமை ஆகும். ஆம்பல் இலையை தேடிப் போக வேண்டாம். தாமரை இலையை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அதன் பின்புறத்தையும் வௌவாலின் சிறகுகளையும் இணைத்துப் பாருங்கள். கவிஞனின் கவின்மிகு உவமையை அறிந்து கொள்ள. முதுமரத்து உறையும் முரவுவாய் முதுபுள் என முதுமரத்து வாழும் மற்றொரு பறவை பற்றி அகநானூற்றுப் பதிவு குறிப்பிடுகிறது. தாவல் அம்சிறை நொப்பறை வாவல் பழுமரம் படரும் பையுள் மாலை என மாலை நேர பதிவில் குறிப்பிடுகிறார் கச்சிப்பேட்டு நன்னாகையார். வானை நோக்கி பறக்க நினைத்த வாவல் தன் சிறகுகளை விண்ணில் பரப்பியதை செல்லிய முயலி பாய சிறகர் வாவல் உகக்கும் மாலை என்றும், சிறியிலை குறும்சினை வேம்பின் நறும்பழம் உணீஇய வாவல் உகக்கும் மாலை என்றும், உள்ளூர் மாத்த முள்எயிற்று வாவல் ஓங்கல் அம்சினை தூங்குதுயில் பொழுது என்றும் வேம்பின் பழம் சுவைத்ததையும் மாங்கனி சுவைத்த வௌவால் மாமரத்தில் தொங்கிக் கொண்டே துயில் கொண்டதையும் சங்க இலக்கிய பதிவுகள் காட்டுகின்றன. இவ்வாறு பறக்கும் விலங்கு வாவல் பற்றிய பதிவுகள் மாலை நேர வர்ணனையில் தலைமக்களின் பிரிவை பேசும் பின்னணியில் உள்ளன. அவை வாவலின் சிறகுகள் பற்றிய விவரிப்பையும் வாழ்க்கை முறையையும் காட்டுவன. பலவின் கனி மட்டும் அன்று, வேம்பின் பழத்தையும் மாவின் கனியையும் சுவைத்ததை மேற்காட்டிய பதிவுகள் வழி அறிகிறோம். பசைபடு பச்சை நெய் தோய்த்தன்ன சேய் உயர் சினைய மாச்சிறைப் பறவை பகல் உறை முதுமரம் புலம்பப் போகி. நெய்யில் தோய்த்தது போன்ற மென்மைத்தன்மை மிக்க பெரிய சிறகுகளை உடைய வௌவால் என்கிறது அகநானூற்றுப் பாடல். இவ்வாறு வௌவாலின் இரைதேடல் பற்றிய பதிவை சொல்லுகின்ற பாலைப்பாடல் எனினும் இப்பாடலுள் வரும் வர்ணனைகள் குறிஞ்சித்திணைக்கு உரியவையாக உள்ளன. இப்பாடலுள் வரும் கூர் உகிர் பறவை, அகல் இலைப் பலவு ஆகியவை வண்ணச்சினைச் சொற்கள் ஆகும். நொப்பறை வாவல் போல, அம் சிறை தும்பி போல, அம் சிறை நாரை போல, கவட்டு இலை அடும்பு போல. உரிப்பொருளால் பாலை, இடத்தால் குறிஞ்சித்திணைக்குரிய அழகிய உவமை நிறைந்த பாடல் கடியலூர் உருத்திரம் கண்ணனாரின் பாலைப்பாடல்.